எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாலு நாளாக வீடியோஸ் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ், because app வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் வீடியோஸ் போட முடியல. இப்போது ஆப் ஒர்க் ஆயிருச்சு. பட் என்ன ப்ராப்ளம்னா சம் கேரக்டர்ஸ் மட்டும்தான் வருது, சில கேரக்டர்ஸ் வரல. திருப்பியும் அப்கிரேட் பண்ண சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பே பண்ணதே இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை தான் இப்போது. இப்போ எல்லா கேரக்டர்ஸுமே லாக்கில் இருக்குது. ஒரு சில கேரக்டர்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. ஸோ எல்லா கேரக்டர்ஸும் இருந்தால் தான் வீடியோ மேக் பண்ண முடியும். ஸோ அது என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. வீடியோ என்னால் மேக் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி வீடியோஸ் மேக் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா வீடியோ முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். இத்தனை நாள் காத்துட்டு இருந்த மாதிரி எனக்காக இன்னைக்கு ஒரு நாளும் காத்துட்ருங்க. நாளைக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னு பார்ப்போம். Sorry friends.